ஒரு கனவை நீங்கள் மட்டும் கண்டு கொண்டிருப்பது வெறும் கனவாகத்தான் இருக்கும். கனவோடு இணைந்து பயணம் செய்தால்தான் அது நிஜமாகும் என்கிறார் ஜப்பானைச் சேர்ந்த நடிகையும் அமைதி போராளியுமான யோகோ ஓனோ. இதற்கு எல்லோருக்கும் தெரிந்த சாவியை தொலைத்த முல்லாவின் கதையை உதாரணமாக சொல்லலாம். ஒரு நாள் ஊருக்கு வெளியே எதையோ தேடிக்கொண்டிருந்தாராம் முல்லா நஸ்ருதீன். ஒருவர் அவரிடம், என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். என் சாவியை தேடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் முல்லா. எங்கே தொலைத்தீர்கள் என்று அவர் கேட்டதற்கு வீட்டருகில் என்று பதில் சொன்னாராம். ஆச்சரியப்பட்டு போன அந்த உள்ளூர்காரர், வீட்டருகே சாவியை தொலைத்துவிட்டு இங்கே வந்து தேடுகிறீர்களே என்றாராம். இங்கேதானே வெளிச்சமாக இருக்கிறது என்று ஒரு போடு போட்டாராம் முல்லா. இதுபோலத்தான் நம் பலருக்கும் பல லட்சியங்கள் இருக்கும். அதை அடைவதற்கான முயற்சியில்தான் பலரும் தோற்றுப் போகிறார்கள். வாழ்வில் நம் இலக்கை அடைவது எப்படி என்று யாரும் வந்து நமக்கு பாடம் எடுக்க மாட்டார்கள், கற்றுக் கொடுக்கவும் மாட்டார்கள். நாம் தான் நமக்கான குறிக்கோளை வகுத்து கொண்டு இலக்கை அடைய போராட வேண்டும். அதற்கு அத்தியாவசியமாக ஒன்று வேண்டும். அது இருந்தால் வெற்றி எளிது. அது என்ன? தன்னம்பிக்கை. நம் பலம் நமக்கே தெரியாதது. அதனால்தான் வெற்றி கை நழுவி போகிறது. பலரால் இலக்கை எட்ட முடியாமல் போகிறது. அந்த யதார்த்தத்தை விளக்குகிறது இந்த கதை. ஒரு மனிதருக்கு பெரிய கனவு இருந்தது. அது என்ன கனவு என்பது இங்கே முக்கியமில்லை. வேண்டுமானால் சினிமாவில் ஹீரோவாக வேண்டும், இல்லையெனில் சென்னை அண்ணா சாலையில் LIC மாதிரி ஒரு கட்டடம் கட்டி அதற்கு உரிமையாளராக வேண்டும், எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிவிட வேண்டும். இப்படி ஏதோ ஒரு பெரும் கனவு கண்டு ஏதோ ஒரு பெரும் கனவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த மனிதர் ஒரு கட்டத்தில் தன் கனவு நனவாகும் என்கிற நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விட்டார். தன் கனவை அடைய தன்னிடம் போதுமான பலம் இல்லை என்று கருதினார். யாரிடமாவது உதவி கேட்க வேண்டும் என்றும் அவருக்கு தோன்றியது. முதலில் அந்த மனிதருக்கு நினைவுக்கு வந்தது வயதான அவருடைய அம்மா. அவரிடம் கேட்டுவிடுவது என்று முடிவெடுத்தார். ஒரு நாள் தன் அம்மாவோடு அவர் கிளினிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அது வீட்டுக்கு அருகிலேயே இருந்ததால் இருவரும் நடந்தே சென்றார்கள். மருத்துவரை பார்த்து வழக்கமான சில பரிசோதனைகளை அம்மா செய்து கொண்ட பிறகு இருவரும் வீடு திரும்பினார்கள். வழியில் அவர் அம்மாவிடம் மெல்ல பேச்சை ஆரம்பித்தார்.
அம்மா, என் கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஆமாப்பா, அதுக்கு என்ன இப்போ? இல்லம்மா, அந்த கனவை நனவாக்குறதுக்கான பலம் என்கிட்ட இல்லைன்னு தோணுது. அதுக்கான சக்தியை எனக்கு கொடுங்களேன். அம்மா சொன்னார், உனக்கு உதவி செய்யறதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அந்த அளவுக்கு சக்தி என்கிட்ட இப்போ இல்லை. இருந்த எல்லாத்தையும் உன்கிட்ட ஏற்கனவே கொடுத்துட்டேனப்பா. அந்த மனிதர் இதை கேட்டு துவண்டு போனார். ஆனால் கனவை நிறைவேற பலம் வேண்டுமே. யாரிடமிருந்தாவது எந்த வழியிலாவது பெற்றுத்தானே ஆக வேண்டும். ஒவ்வொருவரிடமாக கேட்டு பார்ப்பது என்று முடிவு செய்து கொண்டார். தனக்கு தெரிந்த ஒரு ஞானியிடம் போனார். விஷயத்தைச் சொன்னார். ஐயா, எனக்கு சக்தி வேண்டும், அது எங்கே கிடைக்கும் என்று கேட்டார். ஞானி சொன்னார், இமயமலையில நமக்கு வேணுங்கிற சக்தியெல்லாம் கிடைக்கும்னு கேள்விப்பட்டு இருக்கேன். நானும் இமயமலைக்கு போயிருக்கேன். ஆனா அங்க பனியையும் குளிரையும் தவிர வேற எதையும் நான் பார்த்ததில்ல. எனக்கும் சக்தி எங்கே கிடைக்கணும் சரியா சொல்ல தெரியலையேப்பா. அடுத்து அந்த மனிதர் ஒரு துறவியிடம் போனார். விஷயத்தை சொன்னார். குருவே, என் கனவு நிறைவேறுவதற்கான சக்தி எனக்கு எங்கே கிடைக்கும் என்று கேட்டார். நீ செய்யும் பிரார்த்தனையால் தான் சக்தி கிடைக்கும். அதே நேரத்தில் நீ கண்டு கொண்டிருப்பது தவறான கனவு என்றால் அதை நீ தெரிந்து கொள்வாய். எனவே அமைதியாக பிரார்த்தனையில் ஈடுபடு என்றார் துறவி. அவர் சொன்னது ஒரு வழி என்றாலும் அதுவும் அந்த மனிதருக்கு குழப்பத்தையே தந்தது. ஏதேதோ சிந்தனையில் வீடு நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது வழியில் அவருக்கு தெரிந்த முதியவர் ஒருவர் எதிர்பட்டார். என்னப்பா, ஏதோ யோசனையோட போற மாதிரி தெரியுது. அவரிடமும் அந்த மனிதர் விஷயத்தை சொன்னார். என் கனவு நிஜமாறதுக்கு சக்தி வேணும். அது எங்கே கிடைக்கும்னு ஒவ்வொருத்தரா கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா யாராலையும் எனக்கு உதவி செய்ய முடியல. ஒருத்தரால கூடவா முடியல? ஆமா. அந்த முதியவர் கேட்டார், சரி, உனக்கு நீயே கேட்டு பார்த்துக்கிட்டியா? அந்த மனிதருக்கு இதை கேட்டதும் தெளிவு கிடைத்தது போல் இருந்தது. ஆம், நம் மனதில் கேட்கக்கூடிய கேள்விகள் பல. ஒரு இலக்கை நோக்கியோ வெற்றியை நோக்கியோ பயணம் செய்யும் போது நம் மனதில் கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மால் முடியும் என்று எண்ணங்களோடு நம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்தித்து நம் கனவை தொடர்ந்து அடைய போராட வேண்டும். இதுவே நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழியாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா நண்பர்களே?